அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதத்துடைய அமாவாசை. இந்த தமிழ் வருடத்துடைய முதல் அமாவாசை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கிறது வந்து கூடுதலான ஒரு விசேஷம். எப்பயுமே சித்திரை மாதம்ங்கிறதே தெய்வ வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம். ஏன்னா சூரியனை அடிப்படையாக வச்சு பஞ்சாங்கம் கணிக்கப்படுறதுனால சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை மேஷ ராசியில் துவங்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் தான் கோவில் திருவிழாக்கள் நிறையா இருக்கும். கும்பாபிஷேகம், சித்திரை திருவிழா அப்படி நிறைய விசேஷங்கள் சித்திரை மாதத்தில் நமக்கு நடக்கும். அப்படி தங்களுடைய ஆற்றல்களை புதுப்பித்து கொள்றதுனால தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பு இருக்குங்க. அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு உரிய நாள் தான். இந்த நாளில் யார் ஒருத்தங்க விரதம் இருந்து பித்திருக்களுக்கான முறையான விஷயங்கள், தர்ப்பணமாக இருக்கட்டும், தான தர்மங்களாக இருக்கட்டும், இது எல்லாம் நம்ம செஞ்சோன்னா பித்திருக்களுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையில் நம்ம மறக்காமல் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. எதை மறந்தாலுமே நம்ம முன்னோர்களுக்கான பித்ரு தீபத்தை மட்டும் கண்டிப்பாக மறக்கக்கூடாது. அது எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இந்த அமாவாசைக்கு என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு மிக முக்கியமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டாலே முன்னோர்களுடைய வழிபாடு தான். எல்லா மாதத்துலேயும் நமக்கு அமாவாசை நாள் வருது. ஆனால் நம்ம வந்து மறக்கவே கூடாத மூன்று அமாவாசை வருஷத்தில் சொல்லுவாங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அப்புறமேட்டு மகாலய அமாவாசை. இந்த மூணை தவிர நம்முடைய தமிழ் மாதத்தில் மிக முக்கியமான முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமான அமாவாசையை சொல்கிறாங்க. ஏன்னா எப்படி வந்து சித்ரா பௌர்ணமி நமக்கு ரொம்ப விசேஷமோ அதே மாதிரி வருடத்துடைய முதல் அமாவாசை, அதுவும் இந்த ட்ரிப்பு ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கிறது வந்து நமக்கு கூடுதலான ஒரு விசேஷம் கூட சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒவ்வொரு தனித்தனி சிறப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த தடவை சித்திரை மாதத்துடைய அமாவாசைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து நம்ம முன்னோர்களை வழிபட்டோன்னா நமக்கு குடும்பத்தில் திருமணம், வேலை, தொழில் இப்படி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த தடைகள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம். அதே மாதிரி குடும்பத்தில் ரொம்ப வறுமையாக இருக்குது, ரொம்ப நாளான நோய்கள் தீரவே மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப நிச்சயமாக அதிலிருந்து நமக்கு பித்திருக்களுடைய ஆசீர்வாதத்துடைய நிவர்த்தி ஆகுங்க. பொதுவாகவே அமாவாசைனால நம்ம தானங்கள் பண்ணோன்னா நம்முடைய பாவங்கள் எல்லாம் போகும், கர்மாக்கள் நீங்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த சித்திரை அமாவாசையில் உங்களால் முடிந்த யாருக்காச்சும் ஒரு பொருட்கள் தானம் கொடுக்கறது, உணவு உடைகள் தானம் கொடுக்கறது. இந்த தடவை நமக்கு ரொம்ப வெயிலாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உங்கள் நீர்மோர், தண்ணி பாட்டிலு ஏதாச்சும் உங்களுக்கு நம்ம சக்திக்கு என்ன முடியுதோ எளிமையான ஒரு விஷயம். நம்முடைய பல பதிவுகளை சொல்லியிருக்கோம். நமக்கு பெரிய அளவில் நீங்கள் தானம் பண்ணுறது வந்து ஒரு பத்து பேர் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறது பெரிய விஷயம் கிடையாது.
சின்னதான ஒரு தானம் என்னன்னா, நம்முடைய இது மாதிரி வெயில் காலத்தில் நம்முடைய காம்பவுண்ட் சுவர்லேயோ மொட்டை மாடியிலையோ ஒரே ஒரு பாத்திரம், ஒரு மண் பாத்திரம், இல்லாட்டி உங்கள்கிட்ட வேறு ஏதாவது ஒரு கனமான பாத்திரங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதில் ஒரு பாத்திரம் கொண்டு போய் தண்ணி கொண்டு போய் நீங்கள் மொட்டை மாடியிலையும் பால்கனிலையும் வச்சு பாருங்களேன். நிச்சயமாக அந்த வாயில்லாத அந்த ஜீவன்கள் பறவைகள் வந்து தாகத்தில் வரப்போ நம்ம வீட்டில் அப்படி தண்ணி அது எடுத்து குடிக்கிறப்ப அதை வந்து அதற்கான ஒரு புண்ணிய பலன்கள் இருக்குது பாருங்கள். அது எத்தனை எவ்வளோ பேருக்கு நீங்கள் தானம் செஞ்சாலும் இதற்கு ஈடே ஆகாது. அதனால் இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு கணக்கு கிடையாதுங்க. எளிமையான சின்ன சின்ன தானங்கள் கூட பண்ணலாம். அதே மாதிரி தான் நம்முடைய எறும்புகளுக்கு நம்ம எப்பயுமே சொல்கிறோம், கொஞ்சோண்டு ஒரு பச்சரிசி ஒரு நுணுக்கிட்டு, அமாவாசைக்குன்னு கிடையாது, எப்போ உங்களுக்கு உங்களால் முடியுதோ அப்போ வந்து பச்சரிசி நிறைய நேரம் நம்ம பூஜை பூஜையிலலாம் வைக்க சொல்லுவோம் பாருங்கள். அது மாதிரி அரிசி கொஞ்சோண்டு எடுத்து நீங்கள் பச்சரிசி மட்டும் நுணுக்கி உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரத்துக்கு கீழேயோ உள்ள வாசல்லையோ அப்படி தூவி விட்டாலே போதுங்க. அந்த எறும்புகள் வந்து அந்த பச்சரிசியை இப்படி சாப்பிட்றதுங்கிறது நம்ம ஆயிரம் பல்லாயிரம் உயிர்களுக்கு வந்து நம்ம தானம் கொடுத்ததற்கு, அன்னதானம் கொடுத்ததற்கு பலன். அதனால் இந்த சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் பண்ணாதான் நமக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கர்மாக்களும் கண்டிப்பாக கரையும். அதனால் பெரிய அளவில் செய்யணும், அதற்கு நிறைய பணம் செலவாகும் அப்படின்லாம் கிடையாது. எளிமையான முறையில் நம்ம மனசு வச்சாலே போதும். அதனால் சின்ன சின்ன தான தர்மங்கள் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த விஷயத்தை இந்த அமாவாசையில் பண்ணுங்க. ஏன்னா நம்ம பண்ணுகின்ற ஒரு விஷயங்கள் வந்து அதனுடைய பலன்கள் வந்து இரண்டு மடங்காக பெருகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் சரியாக கரெக்டாக கிழக்கு திசையில் உதிக்கின்ற மாதம் தான் இது. அதனால தான் சூரியனுக்கு நீர் படைத்து நம்ம இப்படி வழிபட்டு நம்முடைய காரியங்கள் இதெல்லாம் செஞ்சு பித்திருக்களுடைய காரியங்கள் செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்முடைய ஜாதகத்தில் வந்து சூரியனுடைய பலம் ஆனது அதிகரித்து நமக்கு வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள், குடும்பத்தில் சுபிக்ஷங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த எளிமையான ஒரு வழிபாடு. அப்புறம் எப்பயும் போல் மதியானம் இந்த பித்திருக்களுக்கான அந்த காரியங்கள் நம்ம இலை போட்டு பண்ணுறது, காக்காக்கு சாதம் வைக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் நிறைய குடும்பத்தில் இப்படி எப்பயுமே பண்ணிகிட்ருப்போம். ஆனால் சில வீட்டில் வந்து இது மாதிரி எதுவுமே நாங்கள் பண்ணதே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க கூட இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு உங்களால் என்ன செய்ய முடியுமோ, ஒன்றும் இல்லாட்டி அன்னைக்கு சமைக்கிற சாப்பாட்டில் ஒரே ஒரு பிடி காக்கா காய்ச்சி நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். அதுவே உங்களுக்கு கோடி புண்ணியங்கள். ஏன்னா ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில் வந்து நம்ம குடும்பம் கொஞ்சம் முன்னேறாமல் இருக்குது, கஷ்டப்பட்டுட்டே இருக்குது, தொடர்ந்து நம்ம டவுனாக இருக்கிறோம், நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஆனால் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ஒரு முன்னேறலை, அதற்கான உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும் பாருங்கள். ஒரு வீட்டில் சுப காரியங்கள் தடைப்பட்டாலே அதற்கு காரணம் நமக்கு பித்திருக்களுடைய அந்த மனசை கஷ்டப்படுறதான். அதற்காக நம்ம அந்த அமாவாசை நாளில் ராத்திரியில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயங்க.
ராத்திரி நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய முன்னோர்களை நினைத்து பித்ருக்களை நினைத்து ஒரே ஒரு தீபமும் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சா போதுங்க. உங்களுடைய பூஜை ரூமில் வைக்கக்கூடாது, உங்களுடைய ஹாலில் வைக்கலாம். இப்போ உங்கள் ஹால் சின்னதாக இருக்க வீடு, ஹாலில் தான் படுப்போம்னா தாராளமாக உங்கள் வீட்டு வராண்டாக்குள்ளே வைக்கலாம். அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே தான் வைக்கணுமே ஒழிய வீட்டுக்கு விட்டு வெளியில் நீங்கள் வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இது மாதிரி வைக்கணும். பெட்ரூமில் வைக்கக்கூடாது, ஹாலில் இருக்கிறதுங்கிறது நல்லது நமக்கு. அப்போ நீங்கள் இந்த தீபமானது கிழக்கு இல்லாட்டி தெற்கு முகம் பார்த்து இந்த தீபத்தை ஏற்றணும். சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு தீ பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். தீபத்துக்கு பொட்டெல்லாம் வைக்கவே கூடாது. நம்ம நான் சாதாரண நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகின்ற அகல் விளக்கே போதும். அடியில் ஒரு தட்டு வச்சுக்கணும், இல்லாட்டி ஒரு வாழை இலை வச்சுட்டு ஒரே ஒரு தீபம், பக்கத்தில் குடிக்கிற தண்ணி உங்கள் நம்ம உபயோகப்படுத்திக்கிற டம்ளர் தண்ணீரே போதும். எதற்கு இந்த தீபமும் தண்ணீரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப பசியோடும் தாகத்தோடும் இருப்பாங்க. அப்படி அவங்க பித்ருலோகத்திலேருந்து நம்மை பார்க்கறதுக்கு நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாமல் இருந்தால் கூட ராத்திரியில் நம்ம இது மாதிரி ஏற்றுகின்ற அந்த முன்னோர்களை நினைத்து அந்த அமாவாசை ராத்திரிக்குன்னு சொல்லிட்டு அந்த பிரபஞ்சத்துக்கு நிறைய ஒரு சக்தி இருக்குது. அந்த ஒரு கனெக்ஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம பித்ருக்களை நினைத்து இப்படி தண்ணீரும் தீபமும் வைக்கிறப்ப நமக்கு அவங்கள அதை பார்த்த உடனே எப்படிப்பட்ட கோபமும் மனசு வருத்தங்கள் மாறி அவங்களுடைய அந்த சாபங்கள் எல்லாமே நமக்கு நிவர்த்தி ஆகும் ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த ரொம்ப தாகமாக இருக்கிறப்ப அந்த தாகத்தை தவிர்ப்பதற்காக தான் நம்ம தண்ணி வைக்கிறோம். அதே மாதிரி அவங்க திருப்பி பித்ருலோகத்துக்கு போவதற்கான ஒரு வெளிச்சம் கொடுப்பதற்கான வழி தான் அந்த தீபம். அவங்கள நினச்சி இந்த ஒரு தீபத்தை ஏற்றுறோம். தீபம் ஏற்றி தண்ணி வச்சுட்டு ஆத்மார்த்தமாக உங்களுக்கு என்ன பிரச்சனை, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், வீட்டு பிரச்சனைகள் ஏதாவது மனசில் போட்டு நம்ம குடும்பத்துக்குன்னு கஷ்டங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, பல நாட்களான பிரச்சனைகளாக இருக்கும். அதை உங்களுடைய நம்ம தெய்வத்துக்கிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த பித்ருக்கள் அந்த தீபத்துக்கு முன்னாடி இந்த இதை எங்களுக்கு ச சரி பண்ணி கொடுக்கணும், எங்கள் குடும்பத்தை வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் கேட்டு பாருங்களேன். கண்டிப்பாக அமாவாசை ராத்திரி அன்னைக்கு ஏற்றுகின்ற இந்த ஒரு தீபத்துக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ஒரு சக்தியும் ஒரு பவரும் இருக்குங்க. இதை நம்பிக்கையோடு பண்ணுறவங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். இந்த மாதிரி தீபம் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையும் நீங்கள் ஏற்றி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பெரிய அளவில் இருக்கிற பிரச்சனை கூட கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கரையிறத நம்ம கண்முன்னே பார்க்கலாம். எப்பயுமே நம்ம சொல்கிறது தான், பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் இருந்தால் தான் குலதெய்வத்துடைய அனுகிரகம், நம்ம மற்ற தெய்வங்களுடைய அனுகிரகமே கிடைக்குமா. ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு நமக்கு. அதனால தான் பித்ருவுடைய அந்த பூஜைகளுக்கு முதலிடம் கொடுக்குறாங்க. அதனால் இத்தனை வருஷமாக எங்களுக்கு யாருமே பண்ணதே இல்லைம்மா அப்படின்னா கூட பரவாயில்லங்க. உங்களுடைய முன்னோர்கள் நினச்சி அம்மா அப்பா, மாமனார் மாமியார், தாத்தா பாட்டி, அவங்களுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. அப்படி அவங்கள நினைத்து இந்த ஒரு தீபத்தையும் தண்ணீரை மட்டும் நீங்கள் வைக்கிறதுக்கு மட்டும் மறக்காதீங்க. தீபம் தானாகவே மலையேறட்டும். காலையில் நம்ம தூங்கி எந்திரிப்போம், நீங்கள் பாட்டுக்கு விளக்கை ஏற்றிட்டு வேண்டிட்டு நீங்கள் போய் படுக்க போயிடலாம். காலையில் ஏந்திரிச்ச உடனே அந்த விளக்கை நம்ம கழுகிட்டு நம்ம சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாம். தண்ணியை வந்து செடி ஏதாச்சும் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே விட்டுருங்க. இல்லாட்டி கிச்சன் சிங்கில் விட்டுருங்க. இவ்வளோதான், ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். ஆனால் இந்த அமாவாசை ராத்திரியில் முன்னோர்களுக்காக ஏற்றுகின்ற இந்த ஒரு தீபத்துக்கு ரொம்ப அதீத ஒரு சக்தி இருக்குங்க. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் நம்மள பிரச்சனைகள்லாம் தீரணும், கஷ்டங்கள் தீரணும், இல்லாட்டி நாங்கள் நல்லா தான் இருந்தால் கூட அந்த நம்ம இனியும் நல்லா இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அடுத்தடுத்த தலைமுறை, நம்முடைய குழந்தைங்க, அடுத்த ஜென்ரேஷன் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பாங்க. இந்த சின்னதான ஒரு வழிபாடு தான், கண்டிப்பாக நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் பித்ருக்களுடைய அனுகிரகம் என்றைக்குமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எத்தனையோ குடும்பத்தில் இந்த பித்ரு தோஷம், பித்ரு சாபத்தால் பல சுப காரியங்கள் தடுப்படுது. அதனால் இந்த ஒரு விஷயம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் செஞ்சு பார்க்கட்டுமே. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாருடைய குடும்பத்திலையும் கண்டிப்பாக ஏற்படும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.